ஹெட்மாஸ்டரோட பையன் தோத்துட்டான் திருடனோட பையன் ஜெயிச்சிட்டான் ஒரு ஃபைனல கூட வர முடியல உன்னோட ஃப்ரெண்ட்னு சொல்லி நாங்க எப்படி இந்த ஊருக்குள்ள தலை நிமிந்து நடக்கிறது மனு சொன்னது கரெக்ட் தான் எச்சமோட பையன் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்றது ஒரு வெயிட் தான் நாங்களும் நினைச்சோம் ஆனா இப்ப என்னடா மொத்தமா மானம் போயிடுச்சு எனக்கு உங்க யாரோட உதவியும் வேணாம் டேய் பாபி உன கோபப்படுத்ததுக்காக நாங்க இப்படி பேசல உன் கூட லாஸ்ட் வரைக்கும் நாங்க எப்பவுமே இருப்போம் ஆனா அந்த பாலு அவனை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும்டா ஜெயிச்சது நான் மசூதிக்கு போய் ப்ரே பண்ணதனால தான் நீ சொன்னது சரிதான் நீ எங்க அப்பாவும் ப்ரே பண்ணதனால தான் நான் ஜெயிச்சேன் இல்லனா அந்த குண்டன் கூட ஓடிலாம் என்னால எப்படி ஜெயிச்சிருக்க முடியும் எது எப்படியோ அவன் தோத்தது எனக்கு சந்தோஷமா இருக்கு அவன் பண்றதெல்லாம் பார்த்தா என்னமோ அவன் தான் ஹெட் மாஸ்டர் மாதிரி பண்றான் டேய் இப்படி அழுத்து விடுவ டேய் அது எல்லாரே அடிக்கணும்டா டேய் பாபி அந்த பால் வரடா டேய் வாங்கடா வாங்கடா நீங்க ஏதாவது பார்த்த ஒரு வேளை இதை பார்த்த நீ யாருக்கிட்டேயாவது சொன்ன உனக்கு என்னை பத்தி தெரியும்ல வட வா நம்ம போயிடலாம் ம் டே பாபி இது ஸ்கூல் ஃபுல்லாக பரவும்டா எனக்கு என்னமோ பயமா இருக்குடா வட போயிடா நீங்க போங்க ம் போங்கடா

பாக்கெட்ல என்ன இருக்கு ஒண்ணு என்ன இருக்குன்னு கேட்டேன் வெளியேடு ஒண்ணு இல்ல டீச்சர் எடுன்னு சொல்றல்ல சிகரெட் ஆ இத நீ குடிக்கிறல்ல வா டீச்சர் வேணா டீச்சர் மரியாதையா என்கூட கூட டீச்சர் மரியாதையா வான்னு னு சொல்ல டீச்சர் உன்னோட இந்த பழக்கம் உங்க அப்பாக்கும் தெரியட்டும் வேணா டீச்சர் வா டீச்சர் போ டீச்சர் ப்ளீஸ் இந்தங்க நல்லா பாத்துக்கோங்க உங்க தங்க மகனோட நல்ல வளர்ச்சி ஏகப்பட்ட ஸ்கூல் மாறி இங்க அப்பாவோட கண்ணு முன்னாடி இருந்தும் கூட இவன் பண்ண வேலைய பாத்தீங்கல்ல இவன் பண்ண வேலைக்கு நீங்களே இவன் கிட்ட பதில் சொல்லுங்க மத்த வீடா

முன்னுதாரணமாக இருக்கணுமே தவிர உங்களுக்கு நான் சொல்லாமலே புரியும் நினைக்கிறேன் இவனுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து இவனை முன்னுக்கு கொண்டு வர பாருங்க வா

அவன் எந்த தப்பும் பண்ணல ஆனா இந்த கோலத்தில் இருக்கிற இவன கிளாஸ்ல மத்த பசங்க கூட உட்கார வைக்க முடியுமா ம் ஒருவேளை உங்க பையனுக்கு இதே மாதிரி நடந்திருந்தா அப்பவும் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா வா பாலு இங்க வா apaloh kamu பத்து நிமிஷத்துல உன்னோட ஷர்ட் காஞ்சிரும் சரி கண்ணா எனக்கு இப்போ கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு நீ எதை பத்தியும் கவலைப்படாத நீ இங்கே ஷர்ட் காஞ்சதுக்கு அப்புறம் கிளாஸ்க்கு போட்டுடுவா சரியா நான் கிளம்புறேன்

அம்மா மட்டும் உயிரோடு இருந்திருந்தாங்கன்னு எனக்கு இன்னும் நிறைய பாசம் கிடைச்சிருக்கும்ல நீ என்ன என்னென்னமா பேசிட்டு இருக்க ஒரு அம்மா இல்லாத குறைய என்னைக்காவது உனக்கு காமிச்சிருக்கணா என்னோட டீச்சர் இருக்காங்கல்ல அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு போலப்பா அவங்கள பார்க்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா ஒரு அம்மாவை பார்க்குற மாதிரியே இருக்கு டீச்சர் அம்மா தம்பி அவங்களாம் பெரிய ஆளுங்கப்பா நம்மளாம் பாவப்பட்டவங்க தேவையில்லாத விஷயத்தை பற்றி யோசிக்காத நீ நல்லவனை இருக்கிறதால தான் டீச்சர் உன் மேலே பாசம் காட்டுறாங்க புரிஞ்சுதா நீ படிச்சு நல்ல வேலையில போய் சேரணும் அப்போ டீச்சருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் டீச்சர் டீச்சர் அம்மா என்னடா ஒரு ரெண்டு நாள் லீவ் கிடைச்சா நல்லா இருக்குல்ல ஆ இந்த ஆளை கூட்டி வரேன்னு சொல்லிட்டு போனவன் எங்க போய் தொலைச்சான் எங்க போனோம் தான் தெரியலையே என்னாச்சு சார் அதான் சாவி தொலைஞ்சிடுச்சு ஊட்ட தொறக்க ஆசாரியை வர சொல்லி அவர் வந்த உடனே திறக்கலாம்னு நினைக்கிறேன் ஆமா என்ன தம்பி நீ மதிய சாப்பாடு எடுக்காம வந்துட்ட என்ன புள்ளட நீ என்னாச்சு எல்லாரும் ஒன்னா கூட்டமா நிக்கிறீங்க ஸ்கூலோட சாவி தொலைஞ்சிருச்சுப்பா அது ஆபீஸ் ரூம் தான் இருக்கு அதனால ஆபீஸ் ரூமோட போட்ட உடைக்கணும்ப்பா ஓஹோ இந்த கதவை திறக்க முடியாம எல்லாரும் நின்னுட்டு இருக்கீங்க அதுக்கு பூட்டை உடைக்க வேண்டிய அவசியமே இல்லை இந்த பூட்டை திறக்கறதுக்கு தான் ஆளை கூட்டி வர போயிருக்காங்க நீங்க மட்டும் சரின்னு சொன்னீங்கன்னால் நான் வேணா முயற்சி பண்ணி பார்க்குறேன் சரிப்பா வந்து பாரு ஆமா வந்து பாருங்க ஆ ஆ ஆமாடி இப்போ உடனே கொடுத்துறேன் இன்றைக்கி என்ன இந்த கால கையில் ஆர்பி நோடை வரேன்

அப்பா திருடுதானே அப்ப இதல்ல அல்ல பார்லிமெண்ட் பூட்டையே திறந்துருவாரு சரியா சொன்னடா இனி அவன் எந்தெந்த வீட்டோட பூட்டை திறக்க போறானோ மச்சா எங்க வீட்டுல இருக்கு நான் என்ன அவங்க வீட்டுக்கு எல்லாம் நினைக்கிறேன் எதுக்காக பயன் வந்தீங்க

எனக்கு எந்த <laughs> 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 இப்படி ஒரு நிலைமையில என்னால எப்படி குடிக்காம இருக்க முடியும் என் ரொம்ப வலிக்குதுடா என்னால தாய்க்க முடியல உங்க அம்மா என்ன இப்படி திருடலாக்குறது அவளுக்கு சொத்து மேல படத்து மேல இருந்த ஆசையாலதான் அவ கேக்குறதெல்லாம் என்னால செய்ய முடியாம இருக்கும்போது என்னையும் என் தங்கத்தையும் விட்டுட்டு ஓடி போயிட்டாடா நிமிஷம் கூட என் நெஞ்சில இப்படி ஒரு வழி வந்ததே இல்லடா ஆனா இப்போ என் பையன் ஒரு திருடோட பயனாட்டி அதுவும் பல பேர் முன்னாடி என் பிள்ளை எல்லாரும் முன்னாடி என்னால தலை குடிச்சு நிக்கும் போது என்னால தாங்க முடியல இனி என்ன பண்ணாலும் இவங்க கொடுத்த திருடுகிற பட்டம் மாறாது திருட வாசு அழுவாதீங்கப்பா அழுவாதீங்க யாரு என்ன சொன்னாலும் சரி நீங்க கவலைப்படாதீங்கப்பா எனக்கு உங்களையே விட்ட வேற யாருமே இல்ல சத்தியமா சொல்ற சொல்லாம் என் வாழ்க்கையை துடிக்கவே மாட்டேன்